வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. ஆறாம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கிற புதிய கணக்கு புத்தகத்தில் இருக்கிற எல்லா கணக்குமே ரிவிஷனா குரூப் 4க்கு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு ரெண்டாவது நாள் வந்தாச்சு. 13ல இருந்து 29 கணக்குகள் எடுத்துட்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு புதிய கணக்கு புத்தகத்தில் விகிதம் மற்றும் விகித சமம்ல இருந்து 3 டைப் எடுத்துட்டு வந்திருக்கேன். 3 டைப்புமே மிக மிக முக்கியமான கணக்குகள். ஃபர்ஸ்ட் கேள்வி, 3 எழுதுகோளின் விலை 18 ரூபாய் எனில் 5 எழுதுகோளின் விலை என்ன அப்படின்னு சிம்பிளா கேட்டிருக்காங்க. பாருங்களேன், 3 எழுதுகோளின் விலை 18 ரூபாய். அப்போ 3க்கு நேராக 18 எழுதிக்கிட்டேன். அதுக்கு அடுத்ததா கீழே 5 எழுதுகோளின் விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறேன், இந்த எழுதுகோளுக்கு கீழவே, அதாவது 3 எழுதுகோளுக்கு கீழவே 5 எழுதுகோள் வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ கேட்கறது என்ன கேட்டிருக்காங்கன்னா அமௌண்ட் கேட்டிருக்காங்க. அப்போ 18க்கு கீழே அந்த எக்ஸ்ன்னு வச்சிருக்கேன், ஏன்னா அதான் கண்டுபிடிக்கணும். சரிங்களா? பட் ரொம்ப ஈஸி, நல்லா கவனிங்க. அதாவது 3ன்ற எழுதுகோள் 5ன்னு அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? ஓகே, நல்லா யோசித்து பாருங்க. 3 பேனா 18 ரூபான்னா 5 பேனா 18ஐ விட அதிகமாக தான் இருக்கும். அது எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். பட் தேரி சொல்கிறேன், 3 பேனா 18 ரூபான்னா 5 பேனா கண்டிப்பாக 18 விட அதிகமாக தான் இருக்கும். இது மாதிரி இந்த பக்கமும் 3ன்றது 5ஆ அதிகரிச்சிருக்கு, இந்த பக்கமும் கட்டாயமாக 18ன்றது அதிகரிக்கும். சரிங்களா? ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தா அல்லது ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்தா ஜஸ்ட் தெருவில் போடுற கோலத்தை அப்படி இப்படி போடுங்க. போட்டது புரியுதுங்களா? இதுல எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை, எந்த வட்டத்துலன்னா இதுல தான் இல்லை. அதாவது 5க்கும் 18ல தான் எக்ஸ் இல்லை. எக்ஸ் இல்லாத வட்டத்துல இருக்கிற நம்பர்ஸை அப்படியே பெருக்குங்க. புரியுதா? ஓகே, நெக்ஸ்ட் எக்ஸ் எதுக்குள்ள இருக்கோ அந்த நம்பரை வகுத்துக்குங்க. அவ்வளோதாங்க, சுருகுனா ஆன்சர் முடிஞ்சிருச்சு. அப்போ அடிச்சு கொடுக்கலாம். இங்கே பாருங்க, 1 3 3, 4 3 12, 5 3 15, 6 3 18, 5 6 30. ஆப்ஷன்லாம் நான் கொடுக்கல, ஜஸ்ட் ஆன்சர் மட்டும் எடுத்துட்டு வந்திருக்கேன். 30 சரியான டே. அவ்வளோதான், ஈஸியான கணக்கு. புரியுதுங்களா கான்செப்ட்டு? அடுத்த கேள்வி, அடுத்தது ரெண்டாவது கேள்வி வந்து 15 நாளில் கார்குழலி 1800 ரூபாய் வருவாயாக பெற்றார் எனில் 3000 ரூபாவை டேஷ் நாளில் வருவாயாக பெறுவார் அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவும் நீங்களே பாருங்களேன். அதாவது கார் குழலின்றவங்க 15 நாளில் 1800 ரூபாய் சம்பாதிக்கிறாங்களாம். சரி, இப்போ 3000 எத்தனை நாளில் சம்பாதிப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. நான் ரூபாக்கு ரூபா அப்படியே கீழே வச்சுக்கிட்டேன். சரிங்களா? இப்போ நாள் கேட்டிருக்காங்க, அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதா? நான் எழுதுனது புரியுது. இப்போ நெக்ஸ்ட் கண்டிஷன் என்னன்னா, நீங்களே யோசிங்களேன், 1800ன்றது 3000 அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? கரெக்ட். அதே மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணுங்க, 5 நாளில் நீங்கள் 1800 ரூபாய் சம்பாதிச்சா 3000 சம்பாதிக்க கண்டிப்பாக 15 விட அதிக நாள் தான் ஆகும். கரெக்டாக? அக்யூரேட்டாக நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இருந்தாலும் நான் சொல்கிற தேரி கரெக்ட் தானே? 5 நாளை விட அதிகமாக தான் ஆகும் 3000 சம்பாதிக்க. அப்போ இந்த பக்கமும் 1800ன்றது 3000 இன்க்ரீஸ் ஆயிருக்கு, இந்த பக்கமும் 15 நாளுன்றது அதை விட அதிகமாக தான் ஆகும். இது மாதிரி ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தால் இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. இப்படி ஒரு கோலத்தை போட்டுட்டு எக்ஸ் எதில் இல்லைன்னு பாருங்க. கோலம் போட்டுனா 15லையும் 3000லையும் இல்லை, அதை அப்படியே பெருக்கிங்க. 15 இன்ட்டு 3000 அப்படின்னு எழுதிக்கிட்டேன். புரியுதா? நெக்ஸ்ட்டு எக்ஸ் எதில் இருக்குது பாருங்க. எக்ஸ் வந்து தோ இருக்குது பாருங்க, 1800க்குள்ள இருக்குது. அந்த 1800 வகுத்துருங்க. புரியுதா? உங்களுக்கு புரியத்துக்கு தான் அந்த கோலம் போட்டு காமிச்சேன். ரொம்ப ஈஸி. அப்போ இந்த 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சலுங்க. அதுக்கப்புறம் நான் 3000 பேர்ல அடிக்கிறேன். ஐ 3 5 6 3 18 அப்படின்னு வரும். கரெக்டா? அதுக்கு அடுத்தது ஓர் 3 3 10ன்னு இருக்குமா? ஈர் 3 6. மறுபடியும் அடிக்கலாம். 2ல் பாதி 1, 10ல் பாதி 5, இங்கே ஒரு 5, இங்கே ஒரு 5, ஐ 5 25. ஆப்ஷன் கிடையாது, ஆன்சர் 25 தான் சரியான விடை. ஏன்னா நான் புத்தகத்தில் இருக்கிறத எடுத்துகிட்டு வந்திருக்கேன், ஸ்டெப்லாம் கிடையாது. உங்களுக்கு புரியத்துக்கு தான் நான் படத்தெல்லாம் போட்டு காமிச்சேன். இந்த மெத்தேடில் 2022 குரூப் 4ல் கூட கேட்டிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் வந்து இதெல்லாம் ரொம்ப சிம்பிளாக இதெல்லாம் சொல்லக்கூடாது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா 15வது கேள்வி. ஒரு நபர் 2 மணி நேரத்தில் 20 பக்கங்களை படிப்பு முடிப்பார் எனில் அதே வேகத்தில் 8 மணி நேரத்தில் அவர் எத்தனை பக்கங்கள் படித்து முடிப்பார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுவும் ரொம்ப ஈஸி. அதாவது 2 மணி நேரத்தில் இப்போ நீங்கள் குரூப் 4 படிக்கிறீங்க. இப்போது ஒரு 30 நாளைக்கு முன்னாடிலாம் 2 மணி நேரம், 2 மணி நேரத்துக்கு ஒரு 20 பக்கம் படிச்சிங்க. சரிங்களா? இப்போ வந்து எக்ஸாம் கிட்ட வருது, அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு 8 மணி நேரம் அதுக்கிட்ட ஸ்பெண்ட் பண்ணுறீங்க. அப்படின்னா எத்தனை பக்கம் படிப்பீங்க? இதான் கேள்வி. கரெக்டாக? நல்லா யோசித்து பாருங்க. இப்போ 2ன்றது 8 அதிகரிச்சிருக்கு, 2ன்றத 8 அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி 2 மணி நேரத்தில் 20 பக்கம் படித்தா 8 மணி நேரத்தில் 20 விட அதிகமாக தான் படிப்பீங்க. கரெக்டா இல்லையா? புரியுதுங்களா? அக்யூரேட்டாக நம்ம ஆன்சர் போடலாம். பட் தேரி கரெக்டு தானே? அப்போ ரெண்டு பக்கமும் இன்க்ரீஸ் ஆகுதா? ரெண்டு பக்கம் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. கோலத்தை போட்டுட்டு எக்ஸ் எதில் இல்லை, இந்த 8லையும் 20லையும் இல்லை, அந்த 8ஐயும் 20ஐயும் பெருகிங்க. எக்ஸ் எதுக்குள்ளே இருக்குது? 2ல் இருக்குது. அந்த 2ஐ அப்படியே வகுத்துருங்க. இந்த 2க்கு 2க்கு கேன்சல். இங்கே ஒரு 10 இருக்கும், இங்கே ஒரு 8 இருக்கும். 8 80. தோ பாருங்க, பர்ஃபெக்டா வந்துருச்சு. அடடே, ஈஸியாக தான் பார்க்குது, ஈஸி தான். சரிங்களா? ஸோ கரெக்டாக புரிஞ்சு வந்தால் ரொம்ப ஈஸி. ஓகே, அடுத்தது book back question, 6th new book back question. ஒரு மரப்பச்சி பொம்மையின் விலை 90 ரூபாய். அதே போன்று 3 பொம்மையின் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து புக் பேக்கில் இருக்கு, நீங்களே பாருங்களேன். அதாவது ஒரு பொம்மை 90 ரூபாயாங்க. அப்போ 3 பொம்மைன்னு கேட்குறாங்க. ஸோ நான் பொம்மைக்கு நேராக பொம்மையை அப்படிங்க வச்சுட்டேன். சரிங்களா? ரூபா கேட்குறாங்க, இங்கே எக்ஸ்ன்னு வச்சுட்டேன். இப்போ எழுதுந்து புரியுதா? புரியுது. அடுத்தது கண்டிஷன் பார்க்கலாமா? ரெண்டு பக்கம் இன்க்ரீஸ் ஆகுதான்னு பார்க்கணும், வேற ஒன்றும் இல்லை. அப்படி பார்த்தா இங்கே பாருங்க, 1ன்றது 3ஆ அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி கண்டிப்பாக பாருங்களேன், ஒரு பொம்மை 90 ரூபான்னா 3 பொம்மை 90 விட அதிகமாக தான் இருக்கும். கரெக்டா? அப்புறம் ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தா இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸு எதில் இல்லை, 3லையும் 90லையும் அதை அப்படியே பெருக்கிங்க. 3 × 90 அப்படின்னு பெருக்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் எக்ஸ் எதில் இருக்குது? 1ல், அதை அப்படியே வகுத்துருங்க. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. கீழே வந்து 1 இருக்க தலை விட்டுடலாம். 9 3 9 27, அந்த 0 போட்டால் 270 தான் சரியான விடை. இதோ பாருங்க, இது ஆப்ஷன் பியில் இருக்கு. இது புக் பேக்ன்றதால ஆப்ஷன் அவனே கொடுத்துருக்கான், அதை கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? ரொம்ப சிம்பிள் தான். இப்போ பாருங்க, ரொம்ப ஈஸியாக ஆயிடுச்சுங்களா? அடுத்தது இந்த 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 வீடியோ பார்த்துட்டா கிட்டத்தட்ட ஒரு யூனிட் முடிஞ்சிருதுங்க. சரிங்களா? அடுத்தது பார்க்கலாம். சோழன் சீரான வேகத்தில் நடந்து 6 கிலோமீட்டர் தொலைவை 1 மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் அவர் 20 நிமிடங்கள் நடந்து கடக்கும் தொலைவு எவ்வளவு அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ முதல்ல அப்படியே எழுதிப்போம். 1 மணி நேரத்தில் 6 கிலோமீட்டர் போவாராம். அப்போ 20 நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் போவார்? இதுதான் கேள்வி. இப்போ கணக்கு இதை டைரக்டா போடலாம்னா தப்புங்க. எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க, இதுன்னு இல்லை, இந்த டாபிக்னு இல்லை, எந்த ஒரு டாப்பிக்காக இருந்தாலும் யூனிட் சேமாக இருக்கும். அப்படின்னா அதாவது இங்கே பாருங்களேன், 1 மணி நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா ரெண்டாவதுல 20 நிமிஷம் அப்படின்னு கொடுத்துருக்கான். ஒன்று ரெண்டுமே மணியில் இருக்கணும், இல்லை ரெண்டுமே நிமிஷத்தில் இருக்கணும். ஆனால் ஒன்று மணிலையும் ஒரு நிமிஷத்துலையும் கொடுத்தா கணக்கு போட முடியாது. அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், ரெண்டுத்தையும் மணியாக மாற்றிக்கணும், இல்லை ரெண்டுத்தையும் நிமிஷமாக மாற்றிக்கணும். நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, எப்பவுமே பெருசாக சிந்தா மாற்றிங்க. அப்போ 1 மணி நேரத்தை 20 நிமிஷமாக மாற்றிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், 1 மணி நேரங்கிறது 60 நிமிஷம். அப்போ நான் டேரெக்டாக இங்கே 60 போட்டுக்கிட்டுமா, இப்போ கரெக்டாக வரும். 1 வச்சு போட்டால் தப்பாயிடும். சரிங்களா? அப்போ 60 நிமிஷத்தில் 6 கிலோமீட்டர் போனால் 20 நிமிஷத்தில் எத்தனை கிலோமீட்டர் போவாங்க? இதான் கேள்வி. கரெக்டாக? இப்போ நல்லா கவனிங்க.
60ல இருந்து 20ன்றது குறைச்சிருக்காங்க. கரெக்டா? 60 நிமிஷத்தை 20 நிமிஷமா குறைச்சிருக்காங்க. அதே மாதிரி யோசித்து பாருங்களேன், 60 நிமிஷத்துல 6 கிலோமீட்டர் நீங்க போனா 20 நிமிஷத்துல கண்டிப்பா 6 விட கம்மி தான் போவீங்க, அதிகமாக போயிடுங்க. நல்லா திங்க் பண்ணி பாருங்க. அவன் அதே வேகம்னு சொல்லிட்டான், சரிங்களா? அந்த வேகம்லாம் மாத்தல. நீங்க அப்புறம் வேகமா போனா போயிடலாம் சொல்லக்கூடாது. அவன் தெளிவா சொல்லிட்டான், ஒரே சீரா தான், சரிங்களா? அப்படின்னா கண்டிப்பா 6 விட கம்மியான கிலோமீட்டர் தான் போவாங்க. அப்ப ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரி வந்திருக்கு. இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் குறையிற மாதிரியோ அதிகரிக்கிற மாதிரி வந்தாவோ என்ன பண்ணுங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸு எதில் இல்லை அப்படின்னு பாருங்க. 20லையும் 6லையும் இல்லை, அதை முதல்ல எழுதிக்கங்க. 20 × 6. எக்ஸ் எதில் இருக்குது? 60 கூட இருக்குது. அந்த 60 அப்படியே வகுத்துருங்க. 0க்கு 0 கேன்சல், 6க்கு 6 கேன்சல், 2 கிலோமீட்டர் தான் சரியான விடை. பாருங்க இருக்குது. அடடா சூப்பர்பா, சிம்பிள் தான். புரியுதுங்களா? இப்போ அடுத்தது பார்ப்போம். அடுத்தது, ஒரு நபர் 15 நிமிடங்கள்ல 2 கிலோமீட்டர் நடப்பார் எனில் 45 நிமிடங்கள்ல அவர் எத்தனை கிலோமீட்டர் நடப்பாரு அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ இது ரெண்டுமே நிமிஷத்துல இருக்கு, பிரச்சனையே இல்லை. நீங்க பாருங்க, டைரக்டா போட்டுக்கலாம். அப்ப நான் என்ன பண்றேன், இங்க 15, இங்க 2 கிலோமீட்டர், அதுக்கப்புறம் 45 நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர், கரெக்டா? இப்போ நீங்களே பாருங்க, 15 நிமிஷத்துல 2 கிலோமீட்டர் போனா 45 நிமிஷத்துல கண்டிப்பா 2 விட அதிகமாக தான் போவாங்க. அதாவது 15ன்றது 45 அதிகரிச்சிருக்கு. அதே மாதிரி 15 நிமிஷத்துல 2 கிலோமீட்டர் போனா 45 நிமிஷத்துல கண்டிப்பா 2 விட அதிகமாக தான் போவாங்க. அப்ப ரெண்டு பக்கமும் அதிகரிக்கிற மாதிரி வந்தா ஜஸ்ட் இந்த ஒரு கோலத்தை போடுங்க. போட்டுட்டு எக்ஸ் எதில் இல்லை, 2லையும் 45லையும், அதை அப்படியே பெறுங்க. அப்போ 2 × 45 கரெக்டா? அதுக்கு அடுத்தது எக்ஸ் எதில் இருக்குது, 15 கூட, அந்த 15 அப்படியே வகுத்துருங்க. முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, 3 5 5, அதுக்கப்புறம் 9 5 45, 1 3 3 3 3 9, இங்கே 3 இருக்குது, இங்கே 2 இருக்குது, ஈர் 3 6, 6. இந்த பாருங்க ஆப்ஷன் சியில் பர்ஃபெக்டாகவே வந்திருக்கு. பாருங்க, கடகடன்னு போட்டுறீங்களா? முடிஞ்சா நான் ஹோம்ஒர்க் தரேன் இந்த மாடலில், நீங்கள் போட்டு பாருங்க. அடுத்ததா இல்லை, ஒரே ஒரு கணக்கு தான் இருக்குது, இதையும் நானே போட்டுறேன் போங்க. ஏன் ஹோம்ஒர்க்லாம் வேணாம், நீங்களே போடுங்க. நான் சொன்னதை அப்படியே மனசில் வச்சுக்கிட்டாவே போதும், கண்டிப்பாக ஆன்சர் வந்துடும். 19வது கேள்வி, ஒரு சூடேற்றி 40 நிமிடங்களில் 3 அலகு மின்சாரத்தை பயன்படுகிறது. 2 மணி நேரத்தில் எத்தனை அலகு மின்சாரத்தை அது பயன்படுத்தும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் வீட்டில் வந்து ஒரு ஹீட்டர் இருக்குதுங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா 40 நிமிஷத்தில் 3 யூனிட் ஓடுமா. ஓகேவா? நம்ம வீட்டிலலாம் கரண்ட் பில் அப்படி தானே போடுவாங்க, இத்தனை யூனிட்டு 100 யூனிட் ஃப்ரீலான்னு சொல்கிறாங்களே அது. அப்போது 40 நிமிஷத்தில் 3 யூனிட் ஓடுமா. இது வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்தில் எத்தனை யூனிட் ஓடும்னு கேட்குறாங்க. நீங்களே பாருங்க, இது மணியில் இருக்குது, இது நிமிஷத்தில் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம், ரெண்டுமே மணி நிமிஷமாக மாற்றிக்கலாம். அப்போது 2 மணி நேரம்ன்றது 1 மணி நேரம் 60 நிமிஷம்னா 2 மணி நேரம்ன்றது 120 நிமிஷம். அப்போ டேரெக்டாக இந்த இடத்துல 120 நிமிஷத்தை வச்சுக்கிறேன். எவ்வளோ தூரம் எத்தனை யூனிட் ஓடி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அதனால அதை எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? ரைட். நீங்களே யோசிங்களேன், 40 நிமிஷத்துல 3 யூனிட் ஓடுனா 120 நிமிஷத்துல கண்டிப்பாக 3 யூனிட்டை விட அதிகமாக தான் ஓடும். டைம் அதிகமாக இருக்குது, கரெக்டா? அப்போ 40ன்றது 120ன்னு அதிகரிச்சிருக்காங்க. ரெண்டு பக்கம் அதிகரிச்சிருக்கா? புரியுதுங்களா? புரியலன்னா தயவு செஞ்சு கமெண்ட் சொல்லுங்க. புரியுது இல்லைன்னு சொல்லுங்க, சரிங்களா? அப்போ ரெண்டு பக்கம் அதிகரிக்கிற மாதிரி வந்தா இப்படி ஒரு கோலத்தை போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா கவனிங்க, எக்ஸ் எதில் இல்லையோ அதை பெருக்குங்க. 120லையும் 3யும். அப்போ 120 இன்ட்டு 3ன்னு வச்சுக்கிட்டேன். நெக்ஸ்ட் எக்ஸ் எதில் இருக்கோ அதை வகுத்துருங்க. 40ல் இருக்குது, அப்போ 40 வகுத்துருங்க. புரியுதுங்களா? இந்த வட்டத்தை போட்டு எக்ஸ் எதில் இல்லையோ அந்த ரெண்டு நம்பர் பெருக்கணும். எக்ஸ் எதில் இருக்குதோ அதை வகுத்துக்கணும். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்போ பாருங்க, எதில் அடிக்கலாம்? முதல்ல 0க்கு 0 கேன்சலுங்க. அப்புறம் ஒரு நாள் 4 நாங்க 8 3 4 12, 3 3 9, 9 யூனிட், 9 அலகுகள், ஆன்சர் அவ்வளோதான், சரிங்களா? இப்போ பாருங்க, சூப்பராக முடிச்சாச்சு. ஒரு டைப்பே முடிச்சுட்டு இருக்கிற கணக்கு எல்லாத்தையும் நான் போட்டேன், சரிங்களா? உங்களுக்கு ஹோம் ஒர்க் கூட கொடுக்கல. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது டைப். முதல் டைப் வந்து நம்ம முதல் வீடியோவாக போட்டிருந்தோம், கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம மூணாவது டைப்புக்கு வந்துடுவோம், சரிங்களா? இது ரொம்ப ஈஸி. 1600 ரூபாய்க்கு ஏ மற்றும் பி என்ற இரு நபர்களுக்கு 3:5 என்ற விகிதத்தில் பிரித்து கொடுத்தால் பிக்கு கிடைக்கும் தொகை எவ்வளவு? இப்போ நான் போடுற மெத்தட் நீங்கள் போட்டீங்கன்னா ஏவும் பியும் ஒரே செகண்டில் கண்டுபிடிச்சிடலாம், ஒரே செகண்டில், சரிங்களா? அதாவது இங்கே பாருங்க, மொத்தம் 1600 ரூபாய், சரிங்களா? இதை நீங்கள் மனசில் வச்சுங்க. ஒரு கேக்குன்னு 1600 ரூபாய்க்கு கேக் வாங்கி அதை ஒருத்தனுக்கு 3 பீஸும் ஒருத்தனுக்கு 5 பீஸ், 5 பீஸ் தானே? எஸ், 5 பீஸும் வெட்டி தராங்க. சொல்றது புரியுதா? 1600 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன், அதை ஒருத்தனுக்கு 3 பீஸும் இன்னொருத்தனுக்கு 5 பீஸும் வெட்டி தரேன். இவனை ஏன்னு வச்சுப்போம், இவனை பின்னு வச்சுப்போம், ஓகேவா? ஏவுக்கு 3 பீஸும் பிக்கு 5 பீஸும் வெட்டி தரேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற 5 பீஸ் எவ்வளோ, இதை கண்டுபிடிச்சிடலாம், சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் யோசிங்களேன், 1600 ரூபாய்க்கு கேக் வாங்குறேன், ஏ கிட்ட 3 பீஸு பி கிட்ட 5 பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன். அப்போ ஏ கிட்ட எவ்வளோ ரூபாய்க்கு கேக் இருக்கும், பி கிட்ட எவ்வளோ ரூபாய்க்கு கேக் இருக்குன்னு கேட்கறான்னு வச்சுங்க. அப்போ எனக்கு ஒரு பீஸ் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிட்டா ஏ கிட்ட இருக்கிற 3 பீஸ் ஈஸியாக போட்டுடலாம், பி கிட்ட இருக்கிற 5 பீஸ் ஈஸியாக பெருக்கிட்டு போட்டுடலாம். அப்போ நான் ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும். ஒரு பீஸ் கண்டுபிடிக்கணும்னா இப்போ மொத்தம் எத்தனை? ஏ கிட்ட ஒரு 3, பி கிட்ட ஒரு 5, அப்போ 8 பீஸா? அந்த மொத்தம் 8 1600ல வகுத்துருங்க. ஏன் சார்னு கேட்டால் ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கலாம். அப்போ இங்க பாருங்க, ஓர் 8 8 2 8 16 200 ரூபா. அப்போ ஒரு பீஸ் 200 ரூபாய். இந்த வகுத்து வரக்கூடிய விடை ஒரு பீஸுங்க, ஓகேங்களா? அப்போ ஒரு பீஸ் 200 ரூபான்னா ஏ கிட்ட 3 பீஸ் இருக்கு. 1 3 3 2 3 6, 600 ரூபா. பி கிட்ட 5 பீஸ் இருக்கு. அப்போ 5 2 10, 1000 ரூபா. பாருங்க, ஒரே செகண்ட்ல ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கேள்வி என்ன கேட்டிருக்கான்? பியோட தொகை கேட்டிருக்கான். பியோட தொகை எவ்வளோ? 1000 ரூபாய். எங்க இருக்குது? ஆப்ஷன் சில பர்ஃபெக்டா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா என்னது? Book back question. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அடுத்தது போலாமா? தாராளமா. அடுத்தது இங்க பாருங்க, 21வது கேள்வி. 63 மீட்டர் நீளமுள்ள ஒரு கோட்டு துண்டை 3:4 என்ற விகிதத்தில் பிரித்தால் கிடைக்கும் கோட்டு துண்டுகளின் நீளம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்னன்னா இதை வந்து நம்ம கேக்காக மாற்றிப்போம். நான் 63 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன். அதில் ஒருத்தனுக்கு 3 பீஸையும் இன்னொருத்தனுக்கு 4 பீஸும் வெட்டி தாரேன். அப்படி 3 பீஸ் எவ்வளோ மொத்தமாக? அதாவது 63 ரூபாய் ஒரு கேக் வாங்கிட்டு அதை அந்த 63 ரூபா கேக்கை 3 பீஸ் வெட்டி ஏ கிட்ட கொடுத்துட்றேன். இதில் ஏலாம் கொடுக்கல, ஏபின்னு உங்களுக்கு புரியுதுக்காக சொல்கிறேன். பி கிட்ட 4 பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன். அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற 4 பீஸ் எவ்வளோ? இதான் கேள்வி. புரியுதா? புரியுது. இப்போ எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சா கணக்கு ரொம்ப ஈஸிங்க. நான் ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கணும்னா இந்த 4ஐயும் 3ஐயும் கூட்டிக்கணும். 4ஐயும் 3ஐயும் கூட்டினா 7ன்னு வரும். இந்த 7ஐ 63ஆல் வகுத்துடணும். ஏன் அப்படின்னு கேட்டால் இப்படி வகுத்துட்டிங்கன்னா வரக்கூடிய விடை தான் ஒரு பீஸ். புரியுதுங்களா? அப்போ ஒரு 7 7, பைத்தேழு 70, அப்போ 9 7 63. சூப்பர்ப்பா. அப்போ ஒரு பீஸ் 9 ரூபா கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ ஒரு பீஸ் 9 ரூபாய்னா 3 பீஸ் எவ்வளோ? 9 பெருங்க. அப்போது 9 27. ரைட்டு, டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு. அடுத்தது 4 கூட 9 பெருக்கிறேன். ஏன்னா பி கிட்ட 4 பீஸ் இருக்கு, ஒரு பீஸ் 9 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். அப்போ 4 பெருக்கலாமா? 9 போதும் 18, 18 18 36. அப்போ 27 36 தான் சரியான விடை. இதோ பாருங்க, தெளிவா இருக்கு. சரிங்களா? ரொம்ப ஈஸி. புரியுதுங்களா? புரியுது. அடுத்த கணக்கு போலாமா? தாராளமா. அடுத்த கணக்கு ஒரு பெரிய கணக்கு மாதிரி இருக்கும். இவ்வளோ பெருசு கேட்க மாட்டான், ஏதாவது ஒன்று தான் கேட்பான். பட் இருக்கவே நான் எல்லாத்தையும் சால்வ் பண்ணுறேன். என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டால், மாரினிடம் ரூபாய் 600 உள்ளது. இதனை விமலாவுக்கு யாழினிக்கும் 2:3 என்ற விகிதத்தில் பகிர்ந்தளிக்கிறார். அவர்களில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும், எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ 2 ஃபைண்ட் அப்புறம் வருவோம். என்னன்னா 600 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறாரு. சரிங்களா? இதை வெட்டி விமலாவுக்கு 2 பீஸும் யாழினிக்கு 3 பீஸும் வெட்டி கொடுத்துறாரு. புரியுதுங்களா? புரியுது. அப்படின்னா விமலா கிட்ட இருக்கிற 2 பீஸ் எவ்வளோ, யாழினி கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ அப்படின்னு கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்படி வச்சுப்போம். அப்போ இதில் என்னன்னா மொத்தம் 600 ரூபாய்க்கு கேக் வாங்கியிருக்கேன். மொத்தம் எத்தனை பீஸ் போட்டிருக்குன்னா 2 3ன்னு கூட்டினா 5 பீஸ். அப்போ இந்த 5 600ஆல் வகுத்துட்டா ஒரு பீஸ் ரேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓரஞ்சு 5, 12 5 60, அப்போ 120. கரெக்டா? அப்போ 120 ரூபாய் ஒரு பீஸுன்னா ஏ கிட்ட 2 பீஸ் இருக்கு. அப்போ 120 2 பேருங்க, 120 120 240 அப்படின்னு வரும். சூப்பர். அடுத்தது பி கிட்ட 3 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் 120 ரூபாய். அப்போ டைரக்டா மூணாவது 120 பெருக்கலாமா? அப்படி பெருக்குனா என்ன வருது பாருங்க, 360 அப்படின்னு வரும். கரெக்டா? சூப்பர். அப்போ இப்போ என்னன்னா நல்லா புரிஞ்சுக்கணும். கொஸ்டின் ஏன்னா வேற மாதிரி கேட்டிருக்காங்க இல்லையா? இதுல என்ன கேன்னா நல்லா கவனிங்க. விமலா கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 240 ரூபாய்க்கு கேட்குறது, யாழி கிட்ட 360 ரூபாய்க்கு கேட்குறது. கரெக்டா? இதை கண்டுபிடிச்சிட்டேன். இப்போ கேள்வி பாருங்களேன், இதில் யாருக்கு அதிக தொகை கிடைக்கும் எவ்வளவுன்னு. இப்போ ஆப்ஷன் இது ஆன்சர் பாருங்க, விமலாவுக்கு தான் 240 ரூபாய் கிடைக்குது. கரெக்டாக அது பாருங்க, 240 கரெக்டாக வந்துருச்சு. விமலாவுக்கு 240 ரூபா கிடைக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா விமலாவை விட யாழினிக்கு 120 அதிகமாக கிடைக்கும். அதாவது என்ன சொல்றான்னா இதில் விமலாவுக்கு நமக்கு 240 ரூபா தான் கிடைக்குது, இதே யாழினிக்கு 360 ரூபா கிடைக்குது. இவங்க ரெண்டு பேரையும் கம்பாரிசன் பண்ணி கேட்டிருக்காங்க. கொஷின் புரியுதுங்களா? கண்டிப்பாக புரியும். புரியலனா கேளுங்க. அடுத்தது 23வது கேள்வி. ஒரு குடும்பத்தில் மாத செலவுகளில் மளிகைக்கும் காய்கறிக்கும் ஆகும் செலவுகளின் விகிதம் 3:2. இவை இரண்டும் ஒரு மாதத்திற்கு 4000 ஒதுக்கப்பட்டா மளிகைக்கும் காய்கறிக்கும் எவ்வளோ செலவாகும் அப்படின்னு கேட்குறாங்க. இது நார்மல் கேள்வி, கொஸ்டின் தான் வளவலன்னு இருக்கு, நார்மலாக கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இது என்ன சொல்றேன்னா மளிகைக்கும் காய்கறிக்கும்ன்றான். அப்போ முதல்ல மளிகை வச்சிருக்கேன், அடுத்தது காய்கறி வச்சிருக்கேன். ஓகேங்களா? இதில் என்ன ரேஷியோ கொடுத்துருக்கான், 3:2 அப்படின்னு கொடுத்துருக்கான். அந்த 3:2 இப்படி எழுதிட்டேன். அப்புறம் இதில் என்ன சொல்கிறான்னா மொத்தமாக இது கூட அமௌண்ட் வந்து 4000 ரூபாய், அதை இப்படி எழுதிக்கிட்டேன். இப்போ வாங்க கேக் சாப்பிட்டே போடுவோம். அதாவது 4000 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா யார் யாருக்கு கொடுக்குறேன்னா மளிகை சாமானுக்கு 3 பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன், காய்கறிக்கு 2 பீஸ் வெட்டி கொடுத்துட்றேன். அப்படின்னா மளிகை சாமான் கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ? அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா காய்கறி கிட்ட இருக்கிற 2 பீஸ் எவ்வளோ? இதாங்க கேள்வி. புரியுதா? புரியுது. இப்போ எனக்கு ஒரு பீஸ் தெரிஞ்சால் கணக்கு ஈஸியாக போட்டுடலாம். அப்போ ஒரு பீஸ் தெரிஞ்சுக்கணும்னா மொத்தம் அமௌண்ட்டு 4000. அதே மாதிரி மொத்த பங்கு வந்து பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் கிட்ட 3 பீஸு, காய்கறி கிட்ட 2 பீஸு, அப்போ 5 பீஸ். 5 டைரக்டாக இந்த 4000 வகுத்துக்கலாம். அப்படி வகுத்து வரக்கூடிய விடை ஒரு பீஸோட விலை. புரியுதுங்களா? அப்போ ஓரஞ்சு 5, அதுக்கப்புறம் 9 5 40ன்னு வருமா? எஸ், 15 9 5 8 5 8 5 பார்த்தீங்களா? 8 5 40. சரிங்களா? ஓகே. அப்போ 800 ரூபாய். ஒரு பீஸ் 800 ரூபான்னா 3 பீஸ் எவ்வளோ, 2 பீஸ் எவ்வளோ? அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. இதை கண்டுபிடிச்சா வேலையே முடிஞ்சிருச்சு. புரியுதுங்களா? புரியுது. அப்போது இப்போ பாருங்க, காய்கறி கிட்ட 2 8 8 8 16 1600. கரெக்டா? இங்கே பாருங்க, காய்கறிக்கு 1600 தெளிவாக வருதா? அடுத்தது மளிகை சாமான். மளிகை சாமானுக்கு 3 பீஸ் இருக்கு. ஒரு பீஸ் 800 ரூபாய். அப்போ 8 3 24, 2400 ரூபாய். இதோ பாருங்க, தெளிவாக வருதுங்க. இது கன்ஃபியூஷனே கிடையாது, ரொம்ப ஈஸியாகவே ஆன்சர் வருது. புரியுதுங்களா? புரியுது. அழிச்சிடலாமா? அழிச்சிடுங்க. அடுத்ததுங்க, அடுத்தது 24வது கேள்வியும் 25வது கேள்வியும் உங்களுக்கான ஹோம்ஒர்க் சம் நீங்கள் தான் போட போகிறீங்க. இதுக்கான ஆன்சரை நான் மொதல் கமாண்டில் பின் பண்ணி வச்சுருக்கேன், பார்த்துக்கோங்க. ஒருவேளை நீங்கள் பார்க்கும்போது இல்லைன்னா அப்டேட் பண்ணியிருக்க மாட்டேன், பட் கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்ணிவிடுவேன். சரிங்களா? ரைட். அப்போ அந்த ரெண்டு கேள்வி என்னன்னா, ஒரு வினாடி வினா போட்டியில் கார்குழலி மற்றும் கவிதா ஆகியோர்கள் சரியான விடைகளுக்கு எண்ணிக்கையின் விகிதம் 10:11. அப்போட்டியில் அவர்கள் மொத்தம் 84 புள்ளிகள் பெற்றனர். எனில் கவிதா மற்றும் இல்லை கவிதா பெற்ற புள்ளிகள் எத்தனை அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னையா கேட்குறாங்க, ஒன்றும் புரியலையே. புரியலன்னா ஒன்றும் இல்லைங்க. என்னன்னா ஒரு கியூஸ் ப்ரோக்ராம் நடக்குது. அதில் கார், அதாவது கார் முகிலும் கவிதாவும் கலந்துக்கிறாங்க. இதில் சரியான ஆன்சருக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கார் முகில் கிட்ட 10 பீஸும் கவிதா கிட்ட 11 பீஸும் இருக்குன்னு சொல்லிட்டான். இதோட மொத்த புள்ளி, மொத்த ஸ்கோரு, மொத்தமாக டோட்டலாக எத்தனை கொஷின் வச்சுருக்காங்கன்னா 84. அப்போ இது நம்ம கொஷின் மாதிரியே மாற்றிக்கலாம். 84 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்குறேன், அதை கார்குழலுக்கு 10 பீஸ் வெட்டி தரேன், அதுக்கப்புறம் கவிதாவுக்கு 11 பீஸ் வெட்டி தரேன். அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கும் அதாவது கார்கோயில் கிட்ட இருக்கிற 10 பீஸ் எவ்வளோ, அதுக்கப்புறம் கவிதா கிட்ட இருக்கிற 11 பீஸ் எவ்வளோன்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். புரிஞ்சிச்சா? போடலாமா? தாராளமாக போடுங்க. நான் ஆப்ஷன் கொடுக்கல, பட் அதுக்கு பதிலாக ஃபஸ்ட்டு கமாண்டில் பின் பண்ணி வைக்கிறேன், பார்த்துக்குங்க. அதுக்கு அடுத்ததான் இதுவும் உங்களுக்கு ஹோம்ஒர்க் தான். 25வது கேள்வி, கீழ்காணும் எண்களில் கொடுக்கப்பட்டுள்ள விகிதங்களை பிரித்து எழுதுக. அதாவது 3:2 என்ற விகிதத்தில் 20ஐ பிரிக்குவோம். அதாவது 20 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கி அதை ஏவுக்கு 3 பீஸும் பிக்கு 2 பீஸும் வெட்டி தாரேன் அப்படின்னா ஏவுக்கு கிடைக்கக்கூடிய, அதாவது ஏ கிட்ட இருக்கிற 3 பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற 2 பீஸ் எவ்வளோ, இதான் கேள்வி. புரிஞ்சிருச்சா? புரியுது. இதே மாதிரி 3 கேள்வி இருக்கு, இதையும் நான் ஃபர்ஸ்ட் கமாண்டில் கொடுத்துட்றேன். அடுத்ததான் 4:5 என்ற விகிதத்தை 27ஐ பிரிக்கவும். அதுக்கப்புறம் 6:14 என்ற விகிதத்தால் 40ஐ பிரிக்கவும். அப்போ 40 ரூபாய்க்கு ஒரு கேக் வாங்கி ஏவுக்கு 6 பீஸு பிக்கு 14 பீஸ் வெட்டி தரேன் அப்படின்னா ஏ கிட்ட இருக்கிற 6 பீஸ் எவ்வளோ, பி கிட்ட இருக்கிற 14 பீஸ் எவ்வளோ அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. உங்களுக்கு இப்போ உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த கேள்வி போலாமா? சூப்பருங்க. அடுத்த கேள்வியில் என்ன கேட்டிருக்கான் அப்படின்னு கேட்டால், ஒரு பள்ளியில் 1500 மாணவர்கள், 50 ஆசிரியர்கள் மற்றும் 5 நிர்வாகிகள் உள்ளனர். பள்ளியில் மாணவர்களின் எண்ணிக்கை 1800ஆக உயர்த்தினால் மேற்கண்ட விகிதத்தை எத்தனை ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகிகள் இருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. சூப்பர் கேள்வி. இது கண்டிப்பாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு ஸ்கூல் இருக்கு, அதில் 1500 பசங்க படிக்கிறாங்க. இந்த 1500 பசங்களுக்கு 50 ஸ்டாஃப் ஆசிரியர் இருக்காங்க. இதை மேனேஜ்மெண்ட்ல ஒரு 5 பேர் இருக்காங்க. இது கரெக்டான ஆர்டரில் இருக்குது. இந்த வருஷம் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணலான்னு கவர்மெண்ட் கிட்ட பர்மிஷன் வாங்கி 1500 பசங்களுக்கு பதிலாக 1800 பசங்களாக அதிகரிக்கிறாங்க ஸ்கூலில். சரிங்களா? அப்படின்னா இப்போ ஆசிரியர் 50 பேர் இருந்தாங்கல்ல, கண்டிப்பாக அதிகரிச்சிருக்கும். அது எவ்வளோன்னு கண்டுபிடிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா 5ன்றது எதை குறிக்குது அப்படின்னு கேட்டால் நிர்வாகிகள். அதாவது அந்த மேனேஜ்மெண்ட்டும் இன்க்ரீஸ் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா 1500 பேருக்கு தான் தகுந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இப்போ 1800 பேராக மாறும்போது அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணிக்கணும், பிரிச்சுக்கணும். சரிங்களா? முதல்ல இதை ரேஷியோவாக மாற்றிட்டேன். சுருக்க முடிஞ்சால் சுருக்கிடுங்க. ஓரஞ்சு அஞ்சு, ஓரஞ்சு அஞ்சு 10 நூறுமா. அதுக்கப்புறம் 3 5 5 300 100. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ என்ன ஆகுதுன்னா 300:10:1. புரியுதா? இது வரைக்கும் தெளிவாக புரியுதுங்களா? சூப்பர். இப்போ 1500 தான் நான் 300ன்னு சுருக்கியிருக்கேன். கரெக்டா? இப்போ இந்த ஸ்டூடெண்ட்டை 1800 அதிகரிக்கிறேன். 1800 அதிகரிச்சா இங்கே பாருங்க, 300ன்ற இடத்துல, அதாவது 300 பீஸை 1800 அதிகரிக்க போறேன். நல்லா புரிஞ்சுக்கணும். இங்கே 1500க்கு 300ன்னு சுருக்கி வச்சிருக்கேன். இந்த இடத்துல 1800 அதிகரிக்கணும்னா 300 பீஸோட விலையை 1800 ரூபான்னு நிர்ணயிக்கிறாங்க. புரியுதா பாருங்க, புரியுதா? புரியுது. அப்போ இங்கே 2 ஜீரோக்கு இந்த 2 ஜீரோ கேன்சல். அப்போது 3 18ன்னு இருக்கு. எனக்கு அப்படியே டேரெக்டாக தான் வேணும், எக்ஸோட வேல்யூ எதுவும் இல்லை. சரிங்களா? அதாவது 3 பீஸ் 18 ரூபான்னு கண்டுபிடிச்சிட்டேன். ஒரு பீஸ் தெரிஞ்சால் கணக்கு போட ஈஸி. அப்போ ஓர் 3 3, 4 3 12, 5 3 15, 6 3 18. அப்போ ஒரு பீஸ் 6 ரூபாங்க. போட்டது புரியுதா? தெளிவாக புரியுதுங்களா? ஒரு பீஸ் 6 ரூபான்னா ஏ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது ஏபிசின்னு வச்சுக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அப்படியே இந்த ரேஷியோவில் 6 பிரிக்க வேண்டியது தான், வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? அப்போது 6, இங்கே பாருங்க, 6, அதுக்கு அடுத்ததா 6 60, ஓகே. அதுக்கு அடுத்ததா 1800 தான் நம்ம கண்டுபிடிச்சிட்டு இல்லையா? ரைட். அப்படியே பிரிக்கணும் இல்லையா? அவ்வளோதான், 1800. ஓகேங்களா? அதான் கொடுத்துருக்கான்ல, அதை அப்படியே 1800ன்னு வச்சுக்கிட்டேன். சரியா போச்சுங்க. இப்போ இவ்வளோதான் ஆன்சர். நீங்களும் போய் பாருங்க, ஆன்சர் 1800 is to 60 is to 6. இப்போ நிர்வாகிகள் 6 பேர் தேவை. அதே மாதிரி ஆசிரியர்கள் 60 பேர் தேவை. ஆல்ரெடி 50 பேர் இருந்தா இன்னும் 10 பேர் தேவைப்படுது. நிர்வாகிகள் ஆல்ரெடி 5 பேர் இருந்தா இன்னும் ஒருத்தர் தேவைப்படுது. அழகாக கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. இவ்வளோதாங்க. புரியுதுங்களா? ஸோ நான் அதை போட்டு முடிச்சிட்டேன். இதுக்கு அடுத்த வீடியோ இன்றைக்கே வரும். அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 நாளில் நம்ம இந்த 6th புக்கை முடிச்சாகணும். ஃபுல்லாக ஃபுல் ரிவிஷன் அடிச்சாகணும். சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் கூடவே வாங்க, அரசு வேலையோட வாங்க. அடுத்த இன்னைக்கே இன்னொரு வீடியோ இருக்குது, அதில் சந்திக்கலாம். Bye brother and sister.